சொல்லு.
நான் தம்பி முருகரை பார்க்க போகிறோம்.
சொல்லுப்பா தம்பி. ஆ?
6 படி ஒரே இடத்துல பார்க்க போகிறோம்.
6 படியே ஒரே இடத்துல பார்க்க போகிறோமா?
வண்டி சார், வண்டி எடு.
வண்டி சாவி ஓன்ட்ட தான் இருக்கு, போய் எட்றா வெண்ண.
நீ தான்டா சொல்றேங்க.
ஏய் நீ எட்றா வெண்ண.
ஏய், அந்த வண்டி சாவியே இல்லடா. எங்கடா வண்டியே காணோம்?
ஊ வண்டி சார், வண்டி என்கிட்ட கேட்குறா.
எங்க வண்டி? எங்கன்னு படிக்குது நைட் நீ தானடா எடுத்தாங்க.
ஏய் அவர் வாங்கிட்டு போயிட்டாருடா பாபு.
யாரு?
பாபு பாபு.
என்னவா?
ஆ டேய் அவர் இங்கே ஏதோ வெளியே போயிருக்காருடா ஃபங்க்ஷன் விஷயமா.
எதுக்கு? எப்போ வாங்கிட்டு போனாரு?
காலையில் வாங்கி சென்றார்.
அப்புறம் எங்கடா கிளம்பு, கோயிலுக்கு போலாம் வா.
இல்லைடா நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் கிளம்ப சொல்லிட்டேன், வண்டி இருக்குன்ற ஞாபகத்தில்.
கால் பண்ணியா இல்லையா பாபுக்கு? அட என்னடா இது, முன்னாடியே சொன்னா அப்புறம் லேட்டாவது கிளம்பிருக்கலாம்ல.
எனக்கு என்ன தெரியும், நானே மறந்துட்டேன்.
சோபா இது வேறயா? என்னடா ரிங்கே போக மாட்டேங்குது. எப்போ வருவாரு? எப்போ நம்ம கோயிலுக்கு போறது?
இல்லைடா அவர் ஊருக்கு கிளம்பிடுவார் அன்னைக்குன்றாரு.
அது தெரியும், ஊருக்கு போறாருன்னு தெரியும்.
வந்துருவாப்புலடா 7 மணிக்குள்ளெல்லாம் அவரு. அவருக்கு என்ன
போச்சு போ, எங்கேயும் போகணும், ஒரு வண்டியும் போகணும். இப்ப என்ன பண்றது?
என்ன பண்ணு, இந்தா வராரு பத்தியா, ஐயா வண்டி கொடுங்கய்யான்ட்டு.
ஏய் என்னடா ரிங்கே போடா சுத்தமா. என்னடா
அவ்வளவுதான் அவ்வளவுதான், ஒன்றும் இல்லை.
இப்ப என்னதான் பண்றது?
நேராக வீட்டுக்கு போவோம், ரூமுக்கு போவோம் வா.
வா, ரூமுக்கு தான் போகணும். ஹெல்மெட் எடுத்துட்டு வா.
இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைய பார்க்க முடியலன்னே அப்படியே ஏக்கமாக இருக்கா?
ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வா. என்னடா எனக்கு ஒன்று புரியல, எனக்கு புரியல.
என்ன புரியல?
எப்ப பாரு நான் ஏதாவது கோயிலுக்கு போனாலும் சரி, பக்தியோட போனாலும் இப்படிதான் சொல்றீங்க. என்ன எது போனாலும் பொண்ணு பொண்ணுன்னு தான் சொல்றீங்க. வாங்க சரி வா போலாம்.
ஐயா சரி உன் கான்டாக்டை காட்டு, எத்தனை பொண்ணு இருக்குன்னு பார்ப்போம்.
ஹெல்மெட் எடுத்துட்டு வாடா போலாம்.
தம்பி இங்கே வா, இங்கே ஒரு நிமிஷம் வாப்பா.
வர்றியா இல்லையா?
இல்லை இல்லை வாடா, வந்துருவாருடா, இருடா.
எங்கடா போற? எப்போ வருவாரு?
சரி டீ குடிச்சிட்டு வருவோம்.
டீலாம் குடிச்சிட்டு வந்து
இல்லை வாடா, இல்லை
ஹெல்மெட் எடுத்துட்டு வாடா போலாம்டா.
இல்லை வாடா போவேண்டா.
டேய் வாடா ரூம் போலாம்டா. கடுப்பு எத்தாதடா அவனையும்.
அம்மா
இப்போ எதுக்கு இப்போ நீ கோயிலுக்கு கிளம்பி போவான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து வண்டியும் இல்லை மயிரும் இல்லை கடுப்பு தான் ஆகுது. சரி இப்போ என்னதான் பிளான்? அவர் எப்போதான் வருவாரு?
ஒன்றும் இல்லை, இந்தாங்க வேறு நான் நிற்கிறியா?
அவன் வண்டி மயிறு செயின் ஒரு மயிறு. என்ன விட உனக்கு என்ன விட பிரச்சனை? உள்ளுல உனக்கு என்ன பிரச்சனை? போ எங்க இருக்கனா நடு ரோட்ல இருக்கேன்.
என்ன தேனி போயிட்டு வரணும்? என்ன விஷயம் சொல்லு.
லேய் வாடா, லேய் வாடா அரேன் டீ டீ லேய்.
பொண்ணு பார்த்து யாரு பார்க்க சொன்னது?
ஆ இல்லை என்னடா, என்ன பொண்ணு வந்துருக்காங்களா?
என்னடா பொண்ணு பார்த்துருக்காங்க. ஹலோ, யார் உள்ள பார்க்க சொன்னாங்க? பொண்ணு பார்த்துருக்காங்களாமா
ஸ்பீக்கரில் போடு. இல்லை ஸ்பீக்கரில் போடுறான் ஒன்று.
ஐயோ. ஹலோ, என்ன உள்ள
தேனிக்கு எப்ப வருவேன்னு தான் உன்னை கேட்டேன். யார் பார்க்க சொன்னா என்ன பார்க்க சொன்னாலும் அது உனக்கு தேவையில்லாத விஷயம். தேனிக்கு எப்ப வருவ?
தேனிக்கு நான் ஏன் வரணும்? கடுப்பேத்தாத.
அதான் பொண்ணு பார்த்து வச்சிருக்கல, பொண்ணு உன்னைய பார்க்கணும்னு சொல்லுது.
யாரு? ஏய் விளாடாத, கடுப்பேத்த. நானே வெளியே இருக்கேன். வண்டியை வேற வெளியே எடுத்துட்டு கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டு இருக்கேன்.
நீ எங்கேயும் போய்க்கோ, தேனிக்கு வந்து பொண்ணை பார்த்துட்டு நீ எங்கேயும் போய்க்கோ, உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம்.
அழகி பொண்ணு எந்த ஊரு?
பொண்ணு மதுரை.
மதுரை. மதுரை டேய் டேய் மதுரை மல்லி உனக்கு என்ன போடு.
மதுரையா அமெரிக்கா
Aravindh சிரிப்பை பாரு.
இவனை போக சொல்லு.
ஏய் இங்கே இங்கே பாரு, சிரிப்பை பாரு. இல்லை
ஹலோ, ஏய் நான் வரல.
சொல்லு கிளம்பி பாரு.
யாரு இல்லை பார்க்க சொன்னது ஃபர்ஸ்ட்? எவன சொல்லுங்க
உன்னை யாருடா பார்க்க சொல்லணும்? நானும் அம்மாவும் தான்டா பாத்துருக்குறோம்.
பாரு, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
அழகி பொண்ணுக்கு ஓகே தானே? மாப்பிள்ளை ஃபோட்டோ கட்டிட்டீல?
காமிச்சாச்சு, பொண்ணு ஓகே சொல்லிட்டாங்க. உன்னை நேர்ல வர சொல்லியிருக்காங்க, அதுக்குதான்.
சரி சரி.
யாரு எவன் வர சொன்னது? கடுப்பேத்தான், கடுப்பேத்தாத.
நீ முதல் தேனிக்கு எப்ப வரேன்னு சொல்லு.
ஏய் நான் தேனி இப்பதானே வந்துட்டு போனேன். அப்புறம் நான் திருப்பி தேனி வா தேனி வா.
பொண்ணு பார்க்க போறதா?
அது ஏய் தேனிக்கு எப்பயும் வந்துட்டு போறேன். நான் உங்களை பொண்ணு பார்க்க சொல்லவே இல்லையே.
லே என்ன
சொன்னாதான் நாங்க பாக்கணுமா?
நான் பார்க்க சொல்லலை. விடு.
ஏய் நீ ஒன்று அழகி, நீ ஒன்றும் நினைக்காத. நான் இந்த எலும்பு மாதிரி தானே இருக்கேன், மடிச்சு போட்டு பேக்கில் தூக்கி போட்டு கூப்பிட்டு வந்துடுறேன்.
அவன் இவன் கிடைக்கும், அவன் சட்டி மண்டை.
இந்த மாதிரி இங்க பார்க்க சொன்னாதான் பாக்கணுமாமா, இல்லாட்டி நாங்க பார்க்க கூடாதாமா?
சரி, எப்போ பார்க்க சொன்னாங்க?
ஏய் தம்பி தம்பி, நீ பார்த்தா மட்டும் வீட்டில் ஒத்துக்கிறாங்கல்ல, இப்போ வீட்டில் பார்த்துருக்காங்க.
எப்போ அவங்க பார்க்க சொன்னாங்க சொல்லு.
இல்லை இங்கே வாடா.
அது
இல்லை எப்பா அழகுக்கு.
ஆ
நாங்க தான் பார்த்து வைக்கணும் உனக்கு.
நாங்கள் தான் பார்த்து வைக்கணும்னா நான் இப்போதைக்கு வேணான்னு தானே சொன்னேன். இப்போதைக்கு நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்க? ஆ
என்ன சொல்ல, கண்டிப்பா முதல்ல கிளம்பி வா தேனிக்கு.
யாரா இங்கே மெண்டலாடா இவங்க?
என்னது
கடுப்பு ஏற்றுங்க. பொண்ணு பார்த்துருக்கேன், மயிரை பார்த்துருக்கேன். வர சொல்லி கிளம்பி வர சொல்லுங்க.
தம்பி?
ஹலோ
ஹலோ
சொல்லு.
சொல்லு, எப்ப வர?
ஏய் நான் வரல, இவ்வளோ கடுப்பு ஏத்தாத. அவ்வளோதான்.
அழகி அவன் வெக்கப்படுறேன் அழகி, அதனால தான் சொல்ல சங்கடப்படுறான்.
அப்படிலாம்
பொண்ணு வீட்டாள கூப்பிட்டு சென்னைக்கு வரவா?
பொண்ணு வீட்டாளை கூப்பிட்டு சென்னைக்கு வரையா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல,
அப்ப நீ வா.
வேணான்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான்.
வேணாம்னு சொல்ல முடியாது, உனக்கு ரெண்டே ஆப்ஷன்.
ஒண்ணு நீ தேனிக்கு வர, இல்ல நான் பொண்ணு எல்லாரையும் கூட்டிட்டு நான் சென்னைக்கு வரவா?
ஆமாண்டா.
புரியல என்னது?
ஒண்ணு நீ தேனிக்கு வா, இல்லாட்டி நாங்க எல்லாரும் சென்னைக்கு வரோம்.
ஆ அதெல்லாம் தேவையில்லாம பேசாதீங்க அழகி, அவ்வளோதான் அழகி சொல்லுவேன்.
தேவையில்லாம பேசல அரவிந்தாமா, சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன்.
ஏய் அரவிந்த் வைக்கப்படுறான். அரவிந்தே சிரிப்பை போடு, இலை
காலகாலத்துல கல்யாணம் முடிச்சு வைக்கணும்ல.
சிரிப்பை போடு அரவிந்தே, கல்யாணம்.
வயசாகுதா? எனக்கு என்னப்பா வயசாகுது?
25 வயசு ஆச்சுல.
25 வயசு, 25 தானே ஆகுது. ஏதோ 30 50 ஆன மாதிரியே பேசுறீங்களே.
ஆமா, 25 உனக்குலாம் அதிகம் தான். வா சீக்கிரம்.
ஏய் நீ வேற வீடியோ கட் பண்றடா.
ஏய் இருடா, என்னதான் பேசுறேன்னு பார்ப்போம்.
ஹலோ சொல்லு.
மேக்கப் பண்ணி சீக்கிரம் வா தேனிக்கு.
ஏய் நான் வரல, கிளம்புன்னு கடுப்பு தான். நான் வீடியோ எடுக்கிறப்ப கோயிலுக்கு போகலான்னு இருக்கிறப்ப நீ எதுக்கு வண்டியும் இல்லை ஒன்றும் இல்லை, நானே கடுப்புல நின்றுட்டு இருக்கேன், நீ வேற.
பொண்ணை பார்த்துட்டு கோயிலுக்கு போ, இல்ல கொடைக்கானல் போ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. வந்து பொண்ணை பார்த்துட்டு நீ எங்கேயும் போய்க்க.
யா சரி, யார் இது ஆரம்பிச்சது?
நானும் மம்மியும் தான்.
சரி நான் அம்மாட்ட பேசிக்கிறேன்.
சரி
ஆ
சரி, அம்மாட்ட பேசிட்டு கூப்பிடு.
ஆ பொண்ணு வேணான்னு சொல்லிடுறேன். ஏடா ஏய் இந்த வயசுலாம் இதெல்லாம் கல்யாணம் பண்ணுற வயசாடா?
தம்பி உனக்கு இப்போ என்னவா இப்போ? ஏ கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன குண்டி வலி உனக்கு?
நீ வேறு கடுப்பேத்தாத.
அப்புறம் எந்த வயசில் கல்யாணம் பண்ணுவாங்க?
ஏதோ ஒரு மைண்டில் இருந்தோம் அப்போ, இப்போலாம் அதெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
60 தான் கல்யாணம் பண்ண போறேன் ஸ்ட்ரைட்டா?
60 கல்யாணம் இல்லைன்னா சன்னியாசி தான் ஆகுது. சரி இப்போ என்ன பண்ணுறது? என்ன
தம்பி இப்போ என்ன பேசிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது?
இல்லை அவங்கள விட்றா, நீ எதுக்கு அவங்களே பற்றி இது பண்ணி இருக்கியா?
டேய் அரவிந்த் உடச்சிட்டான்டா.
அவங்கள விட்றா, இப்போ எதுக்கு நீ திருப்பி திருப்பி அவங்களே பற்றி பேசிங்க?
வண்டி ஓனரு மேலே தான் இருப்பியன், கீழே வந்துட்டு ப்ரோ கைகளை வச்சு சும்மா இருக்க மாட்டியா ப்ரோ, கொஞ்ச நேரம் சும்மா சார்னு இருங்க ப்ரோ அப்படின்ட்டுவியா. எதுக்கு
ஏய் இந்தா சரியா இருந்தா இப்படி வேணா அவ்வளோதான்டா அது.
இந்த போச்சு என்ன அவ்வளோதான். இல்லை ஏதாவது சொல்லு, என்ன என்ன வீட்டுக்கு என்ன?
ஆ ஆ சரி ரூம் போகலாம். அதுக்கு மேலே வண்டி அனுப்பாண்டி கோயிலுக்கு போய்க்கலாமா?
இல்லை வீட்டுக்கு என்னடா பதில் சொல்லுவேன்னு கேட்டால் வண்டி வந்ததுக்கப்புறம் போவேன்ற.
வா போகலாம் ரூமுக்கு.
இல்லை இல்லை அரைந்து இருந்தாங்க இரு
ஏய் அப்புறம் என்னடா பண்ணுறது? என்ன உனக்கு பதில் சொல்ல? யாரு கால் பண்ணுற நீ?
உன் தங்கச்சிக்கு
எதுக்கு வீட்டில் அந்த பிள்ளைக்கு ஏதாவது தரணும்?
ஒன்றும் இல்லை, தேனி போவோம், பொண்ணை பார்ப்போம், பார்த்து. ஹலோ
சொல்லு என்னாரு?
அழகி, நீ என்ன பண்ண, பொண்ணெல்லாம் பார்த்துட்டு அந்த மாப்பிள்ளை வந்துடுவாரு, இந்த என்னைக்கு அடுத்த வாரத்தில் வந்துடுவாருன்னு சொல்லி வச்சிரு சரியா?
மயிர் கடுப்பு தர.
ஏய் இருடா, சரி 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 பாரு.
அவன் சரின்ட்டானா?
அவன் சரின்றானா இல்லையா, கூட்டம் வந்துட்டு நேரில் பார்த்தானா போதும், நேரில் பார்த்தானா வான்றீங்க.
ஏய் நான்லாம் சொல்லவே இல்லைல்ல, அப்படி நான்லாம் அப்படி சொல்லவே இல்லை. அவனா ஏதாவது சொல்லி அடிச்சு பண்ணிடுவான்.
ஓகே ஓகே,
ஆ
பொண்ணு வேணாம், ஒன்றும் ஒரு மண்ணு வேணாம்.
சரி நாங்க அப்ப சொல்லி வச்சிருக்கோம் பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை அடுத்த வாரம் வராரு.
ஆ ஆ தம்பி போப்பா தம்பி,
இதுவா என்ன? சரி நீ பேசணும், நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
சரி வைக்கிறேன். ஆ
அவங்க பாட்டுக்கு எங்கள் வீட்டில் 1000 பேசுவாங்க, அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நான் கிளம்புறேன்.
1008 கூட பேசட்டும்.
ரூம் எடுத்துட்டு ரூம்.
ஏய் போய் பாட்டு வருவோம்டா ரெண்டு
ஏய் சரி வா, நான் ரூம் போகிறேன்.
தம்பி.
ஹெல்மெட் எடுத்துட்டு வா.
இல்லை
வேற என்ன பண்ணுறது? வண்டி வரட்டும், நான் வண்டி வந்து போகலாம்டா.
வண்டி வந்தோடனே போகலாமா? ஹெல்மெட் எடு, எனக்கு தெரியாதுப்பா.
எடுத்துட்டு வாடா தம்பி, நீ தானே கூட்டின்னு வந்த மயிறு.
தம்பி உன் ஹெல்மெட் தானே?
சரிவா.
இல்லை இல்லை ஏதாவது சொல்லிட்டு பாப்பா.
என்னடா சொல்றது?
என்ன சொல்கிறேன்னா வீட்டில் அப்புறம் சரி பார்த்து வச்சிருக்காங்கல்ல.
அவன் அப்படிதான் சொல்லுவாங்க. உனக்கு பார்த்தா என் பொண்ணு, நீ என்ன சொன்ன?
ஏன்னா இப்போதைக்கு ஏன் டாபிக் எடுக்கிற மயிறு
அப்ப தெரியுதுல, நீ உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி தான்டா.
மூடிடுமா?
இல்லை
ஏய் வாடா போலாம்டா. இதுக்கு மேல என்னடா பண்றது?
ஏதாவது சொல்லு, ஏதாவது சொல்லு.
சரி கோயிலுக்கு போலாம் நிம்மதியா.
சரி இப்போ வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுவேன், எனக்கு தெரியாது. நான் அப்லோட் பண்ணுவேன் தம்பி, நான் அப்லோட் பண்ணுவேனப்பா.
இதை எதுக்கு நீ எதுக்கு ரெக்கார்ட் பண்ண? நீ தேவையில்லாத வேலை பார்க்காத. இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால கடுப்பாகுது.
தேவையில்லாத வேலை. டேய் பின்னாடி வண்டி இருக்குடா. தேவையில்லாத வேலையில இல்லை, நான் அப்லோட் பண்ணுவேன். சரி பார்த்துட்டு வியூவர்ஸ் கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவேன்? வியூவர்ஸ் ஏன் வேணான்றீங்க?
இது அப்லோட் பண்ணாதானப்பா. இது எதுக்கு நீ ரெக்கார்ட் பண்ணிருக்க?
தம்பி நான் அப்லோட் பண்ணுவேன்.
தேவையில்லாத வேலை பார்க்காத, வா.
இப்போ நான் இல்லை, நான் இப்போயே எடிட் பண்ணிடுவேன். போய் உட்காந்துட்டு
இப்போ என்ன இதை வச்சு என்ன இதெல்லாமா போடுவாங்க? பொண்ணு பார்க்க போகிறேன், பொண்ணு பார்க்க
போடுவோம்டா, நம்ம போடுவோம்டா, புதுசாக கொண்டு வருவோம்டா.
தம்பி வளராத வா போலாம்.
தம்பி இல்லை சொல்லிட்டு போ, எனக்கு தெரியாது.
என்னடா சொல்லணும்
இப்போ என்ன இப்போ வியூவர்ஸ் பார்த்து ஏதாவது கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவேன்? ஏன் வேணான்றீங்க, ஏன் வேணான்றீங்க, ஏன் வேணான்றீங்க?
இந்த வீடியோ?
சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்.
இரு இரு, ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ அப்லோட் ஆகாது. ஏன்னா இது எதுக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு அதை புதுசாக எடுத்து கூட நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம்.
நான் போயிட்டு டேப் இங்கே பாரு, நான் டேப்பில் போயிட்டு நான் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணி விட்டுருவேன்.
கோயிலுக்கு போவோம்.
உன் ஃபோனில் நோண்டிக்க
கோயிலுக்கு போயிட்டு நான் சொல்கிறத கேள்றா. கோயிலுக்கு போயிட்டு வேற விளாக் எடுப்போம். இதெல்லாம் போடாது.
தம்பி. நான் இப்போ போய் அப்லோட் பண்ணிடுவேன். நான் ஒரு மிஞ்சி போனால் நைட்டுக்குள்ளே அப்லோட் பண்ணிடுவேன்.
இதை வேற எடுத்துன்னு தேவையில்லாத வேலை பக்கத்துல வா.
நான் நைட்டுக்குள்ளே அப்லோட் பண்ணிடுவேன்.
ஏய் கடுப்பு எத்தாதடா.
சரி எனக்கு சரி சரி நான் அப்லோடே பண்ணலன்னு வச்சுக்கேன்.
ஏன்னா ரூம் வர
சரி அப்லோட் பண்ணால் வியூவர்ஸ் இப்படி கேட்குறாங்க, ஏன் வேணான்றீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்? இல்லை
ரூம் தான் போக போறேன் தான் சொல்றேன்.
சரி போறீன்னா போ, கேட்டாங்கன்னா நீ தான் பதில் சொல்லணுமப்பா. அதையும் சொல்லிட்டு நண்பர்களே, இந்த பல்லியை விடாதீங்க. ஏன் என்னன்னு கேளுங்க.